Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இன்றைக்கி வந்து கணக்கன்பட்டி தான் கிளம்பிட்டு இருக்கோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நம்ம இன்றைக்கி நைட்டு வந்து ஒரு எட்டு மணி போல் இங்கேருந்து நம்ம கீழக்கரையிலேருந்து நம்ம வந்து கணக்கன்பட்டி வந்து கிளம்ப போகிறோம். யார் யாரெல்லாம் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான், என் ஹஸ்பண்ட், என்னோட குழந்தைங்க எல்லாரும், அப்புறம் வந்து எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணி, எங்கள் அக்கா, அவங்களோட குழந்தைங்க எல்லாரும் தான் சேர்ந்து தான் நம்ம வந்து இன்றைக்கி கணக்கன்பட்டி போக போகிறோம். கணக்கன்பட்டி போயிட்டு இன்னும் வந்து ரெண்டு ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். Kanakkanpatti part one, part two, part three போகும்னு தான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கணக்கன்பட்டி பார்ட் ஒன் தான் இப்போ நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கெங்கே போகிறோமோ அது வந்து தனித்தனி வீடியோவாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப லாங்காக போனோம் அப்படின்னா பார்க்குற உங்களுக்கே போர் அடிச்சிரும். அதனால் நான் வந்து பார்ட் ஒன், பார்ட் டூ அந்த மாதிரி நான் வந்து போடுறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போனால் அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லக்கேஜ் வந்து பேக் பண்ணியாச்சு. இந்த சின்ன சின்ன பேக்கில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து என்னோட ரெண்டு பசங்களோட திங்ஸு, ட்ரெஸ் எல்லாமே இருக்குது. இந்த பெரிய பேக்கில் வந்து நாங்கள் நாங்கள் எங்களுக்கான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். இந்த சின்ன பேக்கில் வந்து நான் கிட்ஸுக்கு என்னென்னலாம் ட்ரெஸ், என்னென்ன பொருள் எல்லாமே கொண்டுட்டு போகிறேன், பேபி வச்சுங்கிறவங்களுக்கு என்னென்ன இந்த இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நான் தனி வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நான் கீழே வந்து டேக் பண்ணுறேன். ஹர்ஷு பாய் சொல்லு.
பாய்.
ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கணக்கன்பட்டி வந்து கிளம்பிட்டோம். நம்ம வந்து போகும்போது என்னென்னலாம் ஃபன் பண்ணுறோம், எங்கெங்கெல்லாம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேவுக்கு வந்து சாப்பாடு வச்சாச்சு. கோழியை வந்து அடைச்சிட்டு அம்மா வந்து காலையில் வந்து தேவை வந்து வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி வந்து கட்டிடுவாங்க. கோழியை வந்து திறந்து விட்டுட்டு அரிசி எல்லாமே வச்சுருவாங்க. ஒரு நாள் மட்டும் அம்மா பார்த்துக்கிற சொல்லிவிட்டு நம்ம வந்து திங்கக்கிழமை நைட்டு வந்து கிளம்புனோம். ஃபஸ்ட்டு வந்து கணக்கன்பட்டி போயிட்டு முருகன் கோயில் போயிட்டு வரதா தான் பிளானு. இடையில வந்து டைம் இருந்துச்சு அப்படின்னா கொடைக்கானல் போகலான்னு சொல்லிட்டு தான் பிளான் போட்டிருந்தோம். நாங்கள் வேணால் பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடைக்கானல் போகல. அந்த டைம் பார்த்தீங்கன்னா மழையாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம இன்னொரு நாள் போய்க்கலான்னு சொல்லிட்டு ட்ரிப்பை வந்து பழனி கணக்கன்பட்டி ரெண்டுக்குமே போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். நல்லபடியாக கிளம்பி போயிட்டு அண்ணி, அண்ணன், பெரியம்மா எல்லாத்தையுமே வந்து பிக்கப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. நம்ம அம்மன் கோயில் வந்து இப்போ கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே சாமி கும்பிட்டுட்டு நம்ம கிளம்பியாச்சு. பெரியம்மா, அக்கா பின்னாடி, அண்ணா, அண்ணி சென்டரில், நான், தம்பி, ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்லி ஃப்ரண்ட் சீட்டில் வந்து செட்டில் ஆகிட்டோம். போகும்போது பார்த்திங்கன்னா கேஸ் வந்து ஃபில் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழக்கரையில் வந்து ஜிஎன்சி கேஸ் வந்து ஃபில் பண்ணிவிட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. ஹஸ்பண்ட் வந்து கேஸ் வந்து ஃபில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான், எங்கள் அண்ணி, எங்கள் அக்கா, எங்கள் பெரியம்மா, ஹர்ஸ் எல்லாருமே சேர்ந்து பார்த்திங்கன்னா ஃபன் பண்ணிவிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நல்லா விளாண்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம கீழக்கரையை விட்டு தாண்டியாச்சு. நம்ம வந்து மெயினில் போகல. நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா உத்திரகோசமங்கை வழியாக போய் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் போனோம். போகும்போதே பார்த்திங்க அப்படின்னா நம்ம உத்திரகோசமங்கை கோயிலில் அந்த கோபுரத்தில் பார்த்திங்கன்னா லைட் வந்து போட்டிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு சரி நம்ம கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நம்ம வந்து சத்திரக்குடி டோல்கேட்டை வந்து இப்போ வந்து கிராஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு டோல்கேட்டை.
டோல்கேட் கிராஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வீட்டிலேருந்து தேங்காய் பத்தி சுடம் எதுவுமே வாங்கிட்டு வரல. எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஹைவே ரோட்டில் வந்து ஒரு முனிசாமி கோயில் ஒன்று இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால சத் சத்திரக்குடிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை வந்து நிப்பாட்டியாச்சு. சத்திரக்குடியில் இறங்கி என்னோடய அண்ணனும் என்னோடய ஹஸ்பண்டும் போய் பத்தி சூடம் எல்லாமே வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. தேங்காய் வந்து இடையில கிடைக்காது, இங்கே தான் வாங்கலான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அந்த கோயில் பற்றி சொல்லணும் அப்படின்னா அது தனியாலாம் இல்லை. அந்த ஹைவேஸ்லேயே பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் நடு இதில் இங்கிட்டும் அங்கிட்டும் ரோடு போகும் பார்த்தீங்களா, நடுவில் வந்து செடி எல்லாமே வச்சுருப்பாங்க ஹைவேஸில். அந்த செடி இருந்த இடத்துல இருந்த ஒரு பெரிய ஒரு மரம் இருந்ததாம். அது வந்து பல ஆண்டுகளாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே ட்ராவல் பண்ணி போகிற எல்லாருமே வந்து அங்கே போய் தேங்காய் உடைச்சிட்டு தான் போவாங்க அப்படின்னு சொல்லவும் நாங்களும் அங்கே தான் வாங்கிட்டு போனோம். அதுக்காக போகும்போதே பார்த்தீங்கன்னா நான் சாப்பிடாதனால சரி பேக்கரியில் வந்து நிப்பாட்டினாங்க. அண்ணா என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து அவங்க டீ ஸ்நாக்ஸு அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து சாப்பிடாம போனதுனால எனக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தோசை வாங்கிட்டு வந்து சாப் கொடுத்தாங்க. நான் வந்து காரில் உட்காந்து தோசை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். மற்ற எல்லோரும் பார்த்தீங்கன்னா பேக்கரியில் உட்காந்து அவங்களுக்கு டீ காஃபி இந்த மாதிரி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்ம எங்கே போனாலுமே சோறு தான் முக்கியன்ற மாதிரி நம்ம எப்போ பார்த்தாலும் சாப்பாடு தான். நான் சொன்னேன் பார்த்தீங்களா அந்த முனிசாமி கோயில், அது வந்து இதுதான் வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லான சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் போகும்போதே பார்த்தீங்கன்னா லைனாக எல்லா வண்டியுமே லோடு வண்டியாக இருக்கட்டும் எல்லா வண்டியுமே நின்று நின்று தான் சாமி கும்பிட்டுட்டு பூஜை பண்ணிட்டு தான் போனாங்க. நாங்கள் போகும்போதே பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு பதினொன்றரை மணிக்கிட்டால ஆயிடுச்சு. அப்போவுமே அங்கே ஆள் பூசாரி இருக்காங்க. நம்ம வாங்கிட்டு போய் எல்லாத்தையும் நல்லபடியாக பூஜை பண்ணிவிட்டு அங்கேருந்து ஐயாவோட ஒரு துண்டும் ஒரு எலுமிச்சை பழம் கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கி நம்ம காருக்குள்ளே வச்சுட்டு நம்ம வந்து கிளம்பி கிளம்பி வந்துட்டோம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கணக்கம்பட்டி ரீச் ஆயாச்சு. ஒரு ரெண்டரை சம்திங் ரீச் ஆனோம். தூங்கி எந்திரிச்சிட்டு கொஞ்ச நேரம், ஆனால் எனக்கு கொசு ரொம்ப கடிச்சிச்சு. நல்லா தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா தம்பியுமே எந்திரிச்சிட்டாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கோயிலில் உள்ளவங்க எல்லாருமே ஒன் பை ஒன்னாக எல்லாருமே வந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா காலையில் வந்து கோமாதா பூஜை பார்க்குறதுக்காக. ஹர்ஷை ஒரு வழியாக எழுப்பி அவங்க அப்பா வந்து பாத்ரூம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நான் குட்டி தம்பியை வந்து சரி தம்பியை வந்து வெப்ஸை வச்சு தொடச்சி எடுத்துட்டு தம்பியை வந்து கிளப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு வந்து நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டாச்சு. பெரியம்மா போய் எல்லாருக்குமே டீ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நல்லாவே விடிஞ்சிருச்சு. குட்டி தம்பிக்கு வந்து தூக்கம் வந்துருச்சு. தம்பி வந்து தூங்கிட்டான். ஹர்ஷையும் வந்து நான் ரெடி பண்ணி ஹர்ஷும் ஒரு பக்கம் வந்து கிளம்பிட்டான். எல்லாருமே நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டோம். சரி இப்போ வந்து பூஜை ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் வந்து கோமாதா பூஜை தான் பா பார்க்க மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா குழந்தைங்கள கிளப்பிட்டு அண்ணி அண்ணன் எல்லாருமே குழந்தைங்க கொண்டு வந்தாங்க. எல்லாருமே குளிச்சுட்டு எல்லாருமே குழந்தைங்கள ரெடி பண்ணிட்டு போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஆறு மணிக்கிட்டால ஆயிருச்சு. நாங்கள் வந்து சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து உள்ளே நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா அப்போ தான் பூஜை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே கோமாதா பூஜை வந்து நடந்துருச்சு. சரி நம்ம ஐயாவோட பூஜையாவது நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போனோம். பார்த்தீங்கன்னா அப்போ தான் பூஜை வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. நல்லபடியாக பார்த்தாச்சு.
ஓம் அனந்தகோடி
ஓம் அனந்த கோடி
பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ
பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ
யோகிராஜ ஸ்ரீ பரபிரம்ம
ஸ்ரீ பரபிரம்ம
சமர்த்த சத்குரு ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு
சமர்த்த சத்குரு. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு
பகவான் ஞானவள்ளல் திருவடிகளே வாழ்க வாழ்க வாழ்கவே.
பகவான் ஞானவள்ளல் திருவடிகளே வாழ்க வாழ்க வாழ்கவே.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவானே
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவானே ஞான வள்ளலே உண்மை பரம்பொருளே தேவாதி தேவனே ராஜாதி ராஜனே ஆதியும் நீயே அந்தமும் நீயே சர்வமும் நீயே சகலமும் நீயே கதியும் நீயே விதியும் நீயே சிவ்ய சொரூபனே சாந்த சரூபனே ஜோதி சொரூபனே மாய சொரூபனே கருணை கடலே ஞான வள்ளலே கண்கண்ட தெய்வமே கணக்கன்பட்டி நாதனே அதிசய பிறவியே ஞான குருவே எல்லாம் நீயே சத்குருவே.
ஞான வள்ளலே உண்மை பரம்பொருளே தேவாதி தேவனே ராஜாதி ராஜனே ஆதியும் நீயே அந்தமும் நீயே சர்வமும் நீயே சகலமும் நீயே கதியும் நீயே விதியும் நீயே திவ்ய சொரூபனே சாந்த சொரூபனே ஜோதி சொரூபனே மாய சொரூபனே கருணை கடலே ஞான வள்ளலே கண்கண்ட தெய்வமே கணக்கன்பட்டி நாதனே அதிசய பிறவியே ஞான குருவே எல்லாம் நீயே சத்குருவே உங்களை நாடி வரும் மக்கள் உங்களை தேடி வரும் மக்கள் உங்களை நம்பி வழிபடும் மக்கள் உலக மக்கள் சபையில் உள்ள மக்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பும் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் ஐயனே.
உங்களை நாடி வரும் மக்கள் உங்களை தேடி வரும் மக்கள் உங்களை நம்பி வழிபடும் மக்கள் உலக மக்கள் சபையில் உள்ள மக்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பும் அருளும் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் ஐயனே.
உங்கள் அருளால் எல்லா உயிர்களும் நலமுடன் இருக்க வேண்டும் ஐயனே.
உங்கள் அருளால் எல்லா உயிர்களும் நலமுடன் இருக்க வேண்டும் ஐயனே.
உங்கள் அருளால் எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும் ஐயனே.
உங்கள் அருளால் எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும் ஐயனே.
உங்கள் திருவடியே சரணம் சரணம் சரணம்.
உங்கள் திருவடியே சரணம் சரணம் சரணம்.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான்
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல்
ஞானவள்ளல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே வாழ்க வாழ்க வாழ்கவே.
பழனி சுவாமி சுவாமிகள் திருவடிகளே வாழ்க வாழ்க வாழ்கவே.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான்
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல்
ஞானவள்ளல் பழனிசாமி சுவாமிகள்
பழனி சுவாமி சுவாமிகள் திருவடிகளே போற்றி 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 போற்றி.
திருவடிகளே போற்றி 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 ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான்
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவல்லல்
ஞானவள்ளல் பழனிசாமி சுவாமிகள்
பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.
திருவடிகளே சரணம் சரணம் சரணம். சமயம் ஒரு நிமிஷம் மௌனமா அமைதியா அப்படியே உட்காருங்க.
நல்லா உட்காந்து ஐயா கிட்ட மனம் உருகி மனதார நம்மளோட வேண்டுதல் எல்லாத்தையுமே ஐயாவோட பாதத்தில் வச்சுட்டு நல்லா கண்ணை மூடி பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணி நம்மளுக்கு என்னென்ன தேவை, நிறைகள் குறைகள் எல்லாத்தையுமே நம்ம ஐயா பாதத்தில் வச்சுட்டோம் அப்படின்னா எல்லாத்தையுமே அவர் பார்த்துக்குவார். என்னோடய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு என்னோடய க கஷ்டங்கள் நஷ்டம் எல்லாத்தையுமே நான் அவர்கிட்ட விட்டுருவேன். எல்லாத்தையுமே நீ தான் பார்த்துக்கணும், நான் உன்னோட பொண்ணு, உனக்கு என்ன உன் பொண்ணுக்கு என்ன நல்லது பண்ணணும், என்ன பண்ணால் உன் பொண்ணு சந்தோஷமாக இருப்பா, எல்லாமே உனக்கு தெரியும், என்னோடய கஷ்டங்கள் எல்லாமே உனக்கு தெரியும், எல்லாத்தையும் நீ தான் எல்லாமே நல்வழிப்படுத்தி என்னைய நல்லா வழிக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாதத்தில் எல்லாத்தையுமே வச்சுட்டு பார்த்திங்கன்னா துர்ணர் எல்லாமே வாங்கிட்டு தீவரண தட்டு எல்லாத்தையும் தொட்டு கும்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து உட்காந்துட்டோம். ஐயாவுக்கு படைச்ச பிஸ்கட்டு இதெல்லாமே கொடுத்துருந்தாங்க, தீர்த்தம் கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு கோயிலில் வந்து நவராத்திரி கொலு வச்சுருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்ததுங்க. அதையும் பார்த்துட்டு பார்த்திங்கன்னா ஐயாவோட கோயிலில் வந்து அன்னதானம் போடுவாங்க. அன்னதானம் சாப்பிட்றதுக்காக நாங்கள் எல்லாருமே கிளம்பி போயிட்டோம். எல்லாருமே வந்து பின்னாடி சாப்பிட்றதுக்காக வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா ஐயாவோட சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா அமிர்தமாக இருக்குங்க. எந்த ஹோட்டலையுமே அடிச்சுக்க முடியாது, அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடு சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். முன்னாடி பார்த்திங்கன்னா உள்ளே போட்டிருந்தாங்க, இப்போ கொஞ்சம் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கிறனால வெளியில் வந்து அன்னதானம் போட்டாங்க. நாங்கள் போகிறப்ப பார்த்திங்கன்னா உப்புமா, அப்புறம் வந்து தக்காளி சாதம், அப்புறம் ச சாம்பார், சட்னி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு ஐயாவுக்கு வந்து நன்கொடை வந்து இது அன்னதானத்துக்கு கொடுக்குறதுக்கு சொல்லியிருந்தாங்க. அதுவுமே நம்ம நம்மளால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிவிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா தேவையான நம்ம கயிறு ஃபோட்டோ எது வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட ஐயா ஃபோட்டோ எல்லாமே இருக்குது. அதனால நான் வந்து கயிறு மட்டும் வாங்கிட்டு அப்புறம் தம்பிக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு நான் வந்து வரும்போது ஐயாவோட வீட்டுக்கு போகாமல் இருந்தேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் போனோடனே ஐயாவோட வீட்டுக்கு போய் அங்கே படுத்து கிடந்துட்டு அங்கே உட்காந்துட்டு இருந்ததுனால தான் நான் அங்கே கோயிலுக்கே போவேன். இந்த ட்ரிப் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இங்கே ஐயாவோட ஜீவ சமாதிக்கே நம்ம போயிட்டோம். அதனால் ரிட்டன் வரும்போது தான் ஐயா வீட்டுக்கு வந்து நம்ம போனோம். போய் நல்லா ஐயாட்ட பேசிட்டு எல்லாத்தையும் அப்போ சொன்னதான் இப்போவும் நான் உன்னோட காலில் நான் வச்சுட்டேன், அதை என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ தான் எனக்கு நல்ல வழியாக காமிக்கணும்னு சொல்லிட்டு பேசிட்டு பார்த்தீங்கன்னா ஐயாவோட கிணத்து வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு ஊற்று ஓடும் கிணறு, அதையுமே பார்த்துட்டு ஐயாவோட வீட்டையுமே போய் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம கிளம்பிட்டோம். ஓகே, thanks for வாட்சிங்.